அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். Hi friends, welcome to daily life Tamil. நம்ம வந்து சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஓகே, இந்த வாரம் சண்டே ஃபுல்லா நம்ம போன வாரம் மார்க்கெட்ல என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நம்ம எந்த ஸ்டாக்ஸையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு மார்க்கெட்ல. இந்த ட்ரம்ப் வேற அடிக்கடி குண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. இதோட எஃபெக்ட் எல்லாம் என்ன நடக்க போதோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு. சோ அதை பத்தி பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஃப்ரைடே மார்க்கெட் கொஞ்சமா லைட்டா இறங்கிட்டு முடிஞ்சிருக்கு. இப்போ இப்போ சாட்டர்டே பாத்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து புதுசு புதுசா வந்து ஒரு குண்டை போட்டுட்டே இருக்காரு. H one H one B விசாக்கு வந்து ஆஹ் எண்பத்தெட்டு லட்சம் வந்து கட்டணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு ரூல்ஸா போட்டுட்டு இருக்காரு. இப்ப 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 இதெல்லாம் வந்து இந்தியர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குமா? இது இதனால வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டும் அஃபெக்ட் ஆகுமா? இப்ப டிராவல் எல்லாமே வந்து பாதிக்கப்படும் இல்லையா, வேலைக்கு போறது இதெல்லாம். சோ இது ஒரு பக்கம் சார், இந்த கேள்வி ஒரு பக்கம். இப்ப வந்து நம்மளோட மார்க்கெட்டோட இது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவா தான் போயிட்டு இருந்து அண்ட் வந்து இந்த ஃப்ரைடே வந்து இறங்குனதுக்கான ரீசன் என்ன? இது அப்படியே கண்டினியூ ஆகுமா என்ன? அதை பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. ஸோ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த மூணு நாளா ஒரு நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்றத நிகழ்ந்ததை பார்த்தோம். பட் ஓவராலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றம் அப்படின்றது நமக்கு ஏறக்குறைய கீழே இருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து twenty four thousand twenty five thousand four hundred அப்படின்னு ஆயிரம் புள்ளி கிட்ட முன்னாடி எப்படி ஒரு ஆயிரம் புள்ளி டக்குன்னு ஏறிச்சோ அந்த மாதிரி இதுவும் வந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் புள்ளிகளுக்கான ஒரு ஏற்றம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆயிரம் புள்ளிகள் தொடர் ஏற்றம்னே சொல்லலாம். அதுக்கு நடுவில் எந்த விதமான பெரிய டிப்பும் இல்லை. அதனால இந்த தொடர் ஏற்றம் அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஏற்றம் தான். சரி, ஆஹ் இப்ப என்ன நடந்திருக்கு, எதனால இந்த இறக்கங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும்போது, நம்ம சந்தை அப்படின்றது போன வியாழக்கிழமையே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு ஹேங்கிங் மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில டெக்னிக்கலா ஒரு கேண்டில் பேட்டர்ன் வந்திருக்கு. இது வந்தாவே ஒரு உச்சத்தில் வரும்போது சந்தைக்கு வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவுது. அடுத்த நாளோட நிலைமையை பொறுத்து தான் அது என்ன ஆகும், நம்ம அது வீக் ஆகுமான்னு சொல்ல முடியும்னு சொன்னோம். ஏற்கனவே வீக் ஆயிடுச்சு. ஃப்ரைடே அன்னைக்கு ஒரு பியர் கேண்டில் வந்தாச்சு. அதனுடைய இறக்கம் அப்படின்றது இப்போ ஏறக்குறைய வலிமையா மாறிடுச்சு. அப்போ இந்த இறக்கம் அப்படின்றது வரக்கூடிய காலங்களில் இன்னும் வந்து கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம மனசுல கேட்க வேண்டியிருக்கு. அதனால இந்த ஒரு திருப்பு முனை அப்படின்றது ஒருவேளை எது வரைக்கும் இது போலாம் அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம மனசுல கேட்க வேண்டிய இடத்துல இடத்துல இருக்கிறோம். ஏன்னா ஸோ இப்போ அந்த விழுந்த வீழ்ச்சி அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு அடுத்த கட்ட இறக்கம் அப்படின்னு நம்ம சொல்றதா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் இப்போ இந்த இறக்கம் வந்து it can come down ஓரளவுக்கு நம்ம சொல்றதா இருந்தா முதல் கட்டமா ஈவன் அது வந்து ஒரு முந்நூறு புள்ளிகள் இப்ப இருக்கிறதுல இருந்து ஒரு முந்நூறு புள்ளிகள் குறைந்தபட்சம் இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கிறோம். இது டெக்னிக்கலா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆக இது கீழே இறங்கி வந்தது அப்படின்னு சொன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூறு அப்படின்ற ஒரு எல்லையில இது வந்து ரீபவுண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் முந்நூறு புள்ளிகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தை கூட அது தொடலாமோ அப்படின்னு நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூறு இந்த ரேஞ்சில் வந்து அது ரீபவுண்ட் ஆகலாம் அப்படின்னு நம்ம இப்ப டெம்பரரியா பேசிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம நம்ம சந்தையை பத்தி இப்படி பேசிட்டு இருக்கிறோமே, ஸோ உலக சந்தையினுடைய நிலவரம் அப்படின்றதும் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பா அமெரிக்க சந்தை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்துல தான் அது தொடர்ந்து இருக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்னும் சொல்ல போனா முக்கிய குறியீட்டு எண்களான இப்போ டவ் ஜோன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா they're all hitting historical high அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையில ஒரு புதிய உச்சத்தை தொட்டுட்டு நிக்குது இப்போ நம்ம சொல்றது போது. இப்போ குறிப்பாக நம்ம டவ் ஜோன்ஸ் ஆகட்டும், இல்லை அதை தொடர்ந்து வரக்கூடிய மற்ற முக்கிய குறியீட்டு எண்களான S and P five hundred, Nasdaq, இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு புதிய உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு அமெரிக்காவினுடைய புதிய உச்சமும் நம்முடைய சந்தையில வந்து இது வரைக்கும் ஏறிய ஏற்றம் தாக்கு பிடிச்சதுக்கும் ஒரு காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குறிப்பா குளோபல் ரீசன் தேடணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஃபெட் ரிசர்வ், அமெரிக்காவுடைய மத்திய வங்கி, அவங்க வந்து ஒரு கால் சதவீதம் வட்டி வீதத்தை குறைச்சிருக்கிறாங்க. அதுதான் வந்து ஒரு முக்கியமான காரணமா நம்ம முதல் கட்டமா எடுத்துக்க வேண்டியிருக்கு. அது இல்லாம இந்த வருஷத்துல அவங்க இன்னும் ரெண்டு முறை வந்து ரேட் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து சந்தைக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செய்திகளா பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்னோம், இன்னும் பல மத்திய வங்கிகள், அது வந்து யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் ஆகட்டும், பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ஆகட்டும், பேங்க் ஆஃப் ஜப்பான் ஆகட்டும், எல்லாமே லைனா அவங்களும் இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. அதை தாண்டி நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கூட அதை பண்ணுவாங்கன்னு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துகிட்டு இருக்கு. ஆக ரேட் கட்ன்றது டவுன் சைக்கிள் இருக்கிறதுனால பங்கு சந்தைக்கு ஒரு சாதகம், அப் சைக்கிள்ல தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. டெம்பரரியான இறக்கங்கள் வரலாம். அதே சமயம் இந்தியா ஸ்பெசிபிக் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துல ட்ரம்ப்போட நிலைப்பாடுகள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்லியா எல்லாம் பேசுறா, ஒரு பக்கம் ஹார்ஷா போகுது. இந்த மாதிரி இருக்கும்போது இந்தியாவுக்கும் அந்த யூஎஸ்க்கும் அந்த ட்ரேட் டேரிஃப்கான டாக் இப்போ நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு பாசிட்டிவா வரும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இப்போ வந்துகிட்டு இருக்கு. அதாவது எப்படியும் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பெனால்ட்டி போயிடும் அப்படின்றது ஒரு பக்கம் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஸோ அதுல வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கம்மியாகும் அப்படின்றதும் இன்னொரு கோணத்திலையும் பார்க்கப்படுகிறது. அதனால அது ரொம்ப பாசிட்டிவா சந்தை எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் டாலரோட டாலருக்கு எதிராக இந்திய ரூபாயின் மதிப்பு அப்படின்றது தொடர்ந்து வீழ்ச்சி அடைவதை பார்த்தோம். ஆஹ் எண்பத்தி எட்டு ரூபா ஒரு டாலர் எண்பத்தி எட்டு ரூபான்ற விலையை தாண்டி இருக்கிற ஒரு நிலைப்பாடை நம்ம பார்க்கிறோம். அதனால எஃப்ஐஸோட செயல்பாடுகள் அப்படின்றது இன்னமும் பாத்தீங்க அப்படின்னா கடைசி வியாழன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். கொஞ்சமா வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு முன்னூத்தி அறுபத்தாறு கோடி முன்னூத்தி தொண்ணூறு கோடின்னு இந்த ரெண்டு நாள்ல அவங்க கொஞ்சமா வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் நெட்டா நெட்டா அவங்க பத்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தொரு கோடிக்கு விற்பவர்களாக தான் இருக்கிறாங்க. நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் முப்பத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு மடங்கு மேல வாங்கி தான் சந்தையை தாக்கு பிடிக்குது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த நிலைமையில இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அந்த ரேஷனலைசேஷன் அப்படின்றது வந்து இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து எஃபெக்டிவ் வருது அப்படின்னு பார்க்குறோம். ஃபெஸ்டிவல் சீசன்ல நல்ல ஒரு சேல்ஸ் வந்து கூடி எல்லா நிறுவனங்களுக்கும் லாபம் கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது இன்னொரு பெரிய எதிர்பார்ப்புல இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் தான் சந்தைக்கு இப்போது ஒரு நகர்வதற்கான மூல காரணமா இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால சந்தை பொறுத்த மட்டில் இப்ப நிஃப்டி அப்படின்றது வந்து ஒரு ரிவர்சல் ஆயிருக்குது. கண்டிப்பா இதனுடைய ரிவர்சல் அப்படின்றது ஒரு கரெக்ஷன் நம்ம சொல்லுவோம் பொதுவாக டெக்னிக்கல் கரெக்ஷன், அது கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ வந்து நம்மளோட சந்தை வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. நமக்கு வந்து பாசிட்டிவா வந்து ஆர்பிஐயோட அந்த இன்ட்ரெஸ்ட் கட் ரேட் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் வந்து வர்றதுனால நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தான் அப்படின்றீங்க. பட் ஆனா இப்ப நான் கேட்டேன்ல சார், ட்ரம்ப்போட அந்த விஷயம் அது வந்து நமக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகாதா மார்க்கெட்டுக்கு?
கண்டிப்பா அது வந்து ஐடி துறை வந்து அஃபெக்ட் பண்ணுன்றது நம்ம ஒரு கணக்கு. என்னன்னா இப்போ ஒவ்வொரு ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த கம்பெனி யார் எம்ப்ளாய் பண்ணிருக்கிறாங்களோ அந்த கம்பெனி வந்து வருஷத்துக்கு ஒரு லட்சம் டாலர் அப்படின்ற ஒரு கணக்கு. அந்த ஒரு லட்சம் டாலர்னா தான் அந்த எண்பத்தெட்டு லட்சம் கணக்கு வருது இந்தியன் ரூபாயில. இப்போ ஒரு லட்சம் டாலர் ஒரு தடவை இல்லை, வருஷா வருஷம் அந்த கம்பெனி கட்டணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ வருஷம் வருஷம் அந்த கம்பெனி அந்த எம்ப்ளாய்க்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு இணையா வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை கவர்மெண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த கம்பெனி கட்டுப்படி ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அது இனிமேல் தான் அதோட இம்பாக்ட் என்னன்னு தெரியும். ஏன்னா இவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இன்னும் அது இல்லை சட்டமா மாறல. சட்டமா மாறி ஒருவேளை அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டுறவங்களுக்கு அந்த ரினியூவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஹெச் ஒன் பி விசான்றது செத்து போயிடும். யாரும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பணம் கட்டி வருஷம் வருஷம் ஆள் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு டைரக்டான கணக்கு. ஆனா அதே சமயம் யூஎஸ் மாதிரியான ஒரு கண்ட்ரில லீகல் ஃபோரம் இருக்கு. அதனால கண்டிப்பா லீகலாகவும் நிறைய கேஸ் போடுவாங்க. அந்த கேஸ்ல அது எப்படிப்பட்ட முடிவு வருதுன்றதை நம்ம பார்க்கணும். பட் இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எம்ப்ளாயிஸ்க்கு பெரிய ஒரு இடர்பாடாக இருக்கும் அப்படின்றதும், பெரிய பெரிய நிறுவனங்கள் மைக்ரோசாஃப்ட், அங்க இருக்கக்கூடிய அமேசான், இந்த மாதிரி மெட்டா, எல்லா நிறுவனங்களும் கொஞ்சம் இப்போ அதை பத்தி யோசிக்கிறாங்க. ஏற்கனவே வெளியில லீவ்ல போயிருக்கிறவங்க, டிராவல் இருக்கிறவங்க எல்லாரும் உள்ள வந்துருங்க உடனே அப்படின்னு அவங்களுக்கு இன்டைரக்டா ஒரு செய்தி போயிருக்கிறதா கேள்வி. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த அவங்க வந்து உள்ள திரும்பி வராங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வேலையில தான் இருக்கிறாங்க. பட் இப்போ ஏதாவது லீவ்ல போயிருக்காங்க, சொந்த ஊருக்கு போயிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை வெளியே இருந்தாங்கன்னா உள்ள வரும்போது இந்த ஒரு லட்சத்தை கட்டு அப்படின்னா பிரச்சனை ஆயிடும் இல்லையா? அது வந்து இப்போ இம்ப்ளிமெண்டேஷனுக்கு உடனே வந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குனால எல்லாரும் உடனே ரிட்டர்ன் ஆகுங்கன்னு ஒரு செய்தி போய் கொடுத்துருக்கிறதா ஒரு ஐ மீன் நம்ம காதில் பட்ட செய்தியா எடுத்துக்கலாம். பட் இது எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தும்னா, இப்போ ஐடி துறையில இப்போ அங்க வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ரிட்டர்ன் ஆகணும்னு ஒரு கட்டாயம் வந்துச்சுன்னா, ஆனா அந்த அளவுக்கு அங்க டெக்னிக்கல் பீப்புள் இருக்கிறாங்களா ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா பார்க்கப்படுது.
ம்.
அதனால இது இன்னும் ஒரு கரெக்டான ஷேப்புக்கு வரல. பட் பேனிக் பட்டன் ப்ரெஸ் பண்ணப்பட்டிருக்கானா? ஆமாம். இப்போ ரெண்டு விஷயம் இதுல, நம்ம நம்ம துறை சார்ந்த மக்கள் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அவங்கெல்லாம் வந்து அதான் சொல்றேன், இந்தியன் ஐ மீன் இந்தியன் கம்பெனி இப்போ டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் எடுத்துக்கங்க, அவங்க வந்து அங்க இருக்கிற இந்தியன்ஸை இந்த விசால இருக்கிறவங்களை எடுத்துட்டு லோக்கல்ல போட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் அங்க இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் நிறைய செலவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, அது லாபத்தை பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு ஒரு கோணத்திலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி இந்தியாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெமிட்டன்ஸ் அப்படின்னு சொல்றது வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய அந்த டாலர்ல வரக்கூடிய ரெமிட்டன்ஸும் அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட் பொறுத்து தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால இப்போதைக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்ட பிரச்சனை இருக்கு. இதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்றது வரக்கூடிய நாட்களை தான் பார்க்கணும்.
Okay sir. Sir இப்போ இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, கோல்டோட ரேட் வந்து இன்னைக்கு அதிகமா ஆயிடுச்சு அப்படின்றத ஒரு நியூஸாவே வந்துச்சு. ஸோ கோல்டு வந்து ஏறிக்கிட்டே போதே அப்படின்றது இப்ப பெரிய இதுவா இருக்கு. இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா பண்றவங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் தானே ஏறுறது. அவங்க வாங்கி வச்சிருந்தாங்கன்னா இப்ப இப்ப ஏற ஏற அவங்களுக்கு தானே லாபம். அது ஓகேவா? இல்ல இந்த ஏற்றம் அப்படின்றது நல்லதா கெட்டதா சார்?
அதாவது இந்த ஏற்றம் எப்படி ப்ரொப்பல் பண்ணப்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி முன் வைக்கும்போது முழுக்க முழுக்க இது வந்து இந்த டாலருடைய பிரச்சனை, டாலர் வீக்காக ஆரம்பிக்கிற ஒரு சூழலை பார்த்துட்டு வரோம். இது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இந்திய ரூபாய்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா டாலர் வலுவாக தான் இருக்குது. பட் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அந்த டாலர் இண்டெக்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அது தொடர்ந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ டாலர் இண்டெக்ஸ் இறங்குறது அப்படின்றது வந்து பொதுவாக உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டாலர் அப்படின்றத பெரிய அளவுக்கு ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே.
ஸோ ஏற்கனவே அவங்க பண்ணி வச்சு, குறிப்பா சொல்றதுன்னா ஜப்பான் அதிக அளவில் வச்சிருக்காங்க, அடுத்து சைனா இருக்குது. இந்த மாதிரி எல்லா நாடுகளுமே வந்து ஓரளவுக்கு அதுல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ டாலரோட அந்த இண்டெக்ஸ் அப்படின்றது இப்ப என்ன ஆயிடுச்சு, குறைய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஸோ ஒரு காலத்துல நூத்தி பத்து அப்படின்னு இருந்த இந்த டாலர் இண்டெக்ஸ் அப்படின்றது படிப்படிப்படியா இப்போ குறைஞ்சு தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டுல இருக்கு. அப்கோர்ஸ் நூறு கீழே வந்து சில மாதங்களா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது நாளுக்கு நாள் என்ன பண்ணிட்டு வருது, குறைஞ்சிக்கிட்டு வருது. டாலரோட மதிப்பு குறையுது. இப்போ டாலரை நம்பி நம்ம வந்து இந்த எக்கானமியை டிசைன் பண்றதுன்றது ஆபத்தானதோ அப்படின்னு அந்த மத்திய வங்கிகள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, ஏற்கனவே அது நடக்க ஆரம்பிச்சாச்சு, கடந்த ரெண்டு வருஷமா அது நடக்குது. பட் இப்ப திரும்பவும் அது அடுத்த சைக்கிள்ல இப்ப வாங்க ஆரம்பிச்சிருக்கதாவும் செய்தி வந்திருக்கு. அதனால அந்த ரிசர்வ், நம்ம ரிசர்வ் பேங்க் மாதிரி எல்லா நாடுகள்ல இருக்கிற அந்த முக்கிய வங்கிகள் எல்லாமே தங்கத்தை வந்து டாலருக்கு மாற்றாக இப்போ வாங்குறாங்க அப்படின்றதான் செய்தி. இது வெறும் டிமாண்ட்னால ஏறல அப்படின்றதும், இது மாதிரி ஒரு தேவையை முன்னிட்டு, அதாவது டிமாண்ட் இருக்கு, பட் எந்த காரணத்தினால அந்த டிமாண்ட் வந்திருக்கு அப்படின்னா அந்த மத்திய வங்கிகளுடைய வாங்குதல் திரும்ப அடுத்த ரெண்டாம் கட்ட வாங்குதல் நடக்குது அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் இது தாக்கு பிடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க வைக்கும்போது, ஸ்பெகுலேட்டிவ் பையிங் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கட்டத்துல. ஆஹ் அப்போ அது வந்து ஒரு வட்டத்துல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும், அப்போ இறங்கும். பட் நீண்டகால அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது டாலருக்கு மாற்றாக தங்கம் பார்க்கப்பட்டு கொண்டிருப்பதனால எல்லா இறக்கங்களும் மீண்டும் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம பொதுவாக பார்க்கணும். இப்போதைக்கு நான் வந்து இதை எம்சிஎக்ஸ்ல சொல்றதா இருந்தா பத்து கிராம் த தங்கம் இப்போ ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்னு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த நிலவரம் அப்படின்றது கீழே இறங்கி வந்ததுன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் அப்படின்ற இடத்துல பத்து கிராம் தங்கம் இருபத்தி நாலு கேரட் ஞாபகம் இருக்கணும், எம்சிஎக்ஸ்ல வியாபாரம் ஆகக்கூடியது. ஸோ ஒரு லட்சத்தி ஆறாயிரத்துல ஒரு வலிமையான ஒரு சப்போர்ட் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ திரும்ப ஒருவேளை இந்த ஒரு லட்சத்தி ஒன்பது ஒரு மூவாயிரம் பாயிண்ட் இறங்குச்சுன்னா மீண்டும் அங்கிருந்து ஏறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே இப்போதைக்கு பார்க்கிறோம்.
Okay sir. இப்போ அடுத்த வாரம் அப்படின்றது இப்ப நமக்கு நமக்கான அந்த பாசிட்டிவ் நியூஸ் இருக்கு. ஸோ பாசிட்டிவா தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகுமா, இல்ல இந்த இறக்கத்தை அப்படியே கண்டினியூ பண்ணுமா சார்?
பொதுவா சொல்றதா இருந்தா நமக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஹேங்கிங் மேன் வந்து ஒரு ரிவர்சல் வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ரிவர்சல் இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் ஜென்ரலா இருக்குது. ஸோ நம்மளுடைய கிஃப்ட் நிஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கி தான் முடிஞ்சிருக்க பார்க்குறோம். ஒரு அறுபத்தஞ்சு புள்ளிகள் இறங்கி தான் முடிஞ்சிருக்கு. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒரு கரெக்டிவ் மோட்ல இருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். இந்த கரெக்டிவ் மோடு இப்போ எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ஏழுல இருக்கு. இதுல இருந்து இன்னொரு ஐம்பது அறுபது பாயிண்ட் கம்மியாகி தான் மண்டே துவங்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. மேல போனாலும் செல்லிங் ப்ரெஷர் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போதைக்கு உடனடியாக இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறை தாண்டுவதற்கான வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி கீழே இறங்கி வரும்போது இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூறு இந்த இடத்துல வந்து திரும்ப வந்துட்டு ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கரெக்டிவ் மோட்ல இருக்கிறதா எடுத்துக்கலாம். அதே நேரம் மற்ற முக்கியமான துறைகள் அப்படின்னு நீங்க குயிக்கா சொல்லிடுறேன். ஸோ மற்ற துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது அதுலேயும் செல்லிங் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சாச்சு. அதாவது நம்ம நிஃப்டி பேங்க் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுலேயும் அந்த செல்லிங் ப்ரெஷர் இப்போ வந்தாச்சு. ஸோ அந்த செல்லிங் ப்ரெஷர் இதே மாதிரி ஒரு ஹேங்கிங் மேன், இதே மாதிரி ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கு. ஸோ அதுலேயும் ஒரு கரெக்ஷன் இப்போ வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இதனுடைய தொடர்ந்து இது வரைக்கும் வலிமையா இருந்த ஆட்டோ செக்டார்லையும் சேம் அது ரெப்ளிகான்னு நம்ம சொல்லலாம். ஹேங்கிங் மேனும் அடுத்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் பேர் கேண்டில் வந்திருக்கிறத பார்க்குறோம். அதுவும் வந்து தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாம் ப்ராஃபிட் புக்கிங், ஏன்னா ஏற்கனவே உச்சத்துல இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த துறைகள் அப்படின்றது எல்லாமே முக்கியமான துறைகள் எல்லாமே செல்லிங் ப்ரெஷர் வந்தாச்சு. எஃப்எம்சிஜிலையும் செல்லிங் இருக்கிறத பார்க்குறோம். ஐடி துறை அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து இப்போ ட்ரம்ப்போட எஃபெக்ட் மண்டே தான் தெரியும். ஆனாலும் அதுலயும் ஒரு கரெக்டிவ் மோட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதுவும் கொஞ்சம் இறங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த நிலைமையில கொஞ்சம் தாக்கு பிடிச்சி நிக்கிற துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மா. ஃபார்மால இன்னும் ட்ரம்ப் எதுவும் கையை வைக்கல இது வரைக்கும். ஏன்னா அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகுன்றதுனால இன்னும் கொஞ்சம் கையை வைக்காம இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் அதை அடக்கி வாசித்த அந்த துறை இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் செக்டார் ரொட்டேஷன்ல ஃபார்மால கையை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி டாலர் வீக் ஆகும்போது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கமாடிட்டி பிரைஸ்க்கு அது சாதகமான ஒரு சூழலா பார்க்கப்படுது. அதனால மெட்டலும் கொஞ்சம் வலிமை காட்டி வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அதே நேரம் இந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரஸ் அப்படின்றது நிஃப்டி கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் அது தாக்கு பிடிச்சிட்டு இருக்கு, ஒரு மார்ஜினலி அப் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கு. ஸோ அதனால இப்போதைக்கு நம்ம வந்து கரெக்டிவ் மோட்ல இருக்கிறோம். செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்மா அண்ட் ஐடி கொஞ்சம் சாதகமாகவும் மற்ற துறைகள் பாதகமாகவும் இருக்கதா எடுத்துக்கலாம்.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு அப்படின்னு சார் வந்து ரொம்ப விரிவா வந்து தகவல் கொடுத்துருக்காரு. கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து என்ன வருது சார்? எம்எஸ்எம்மா, எஸ்எஃப்எல்லா இது சார்?
ஸோ அடுத்து அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இன்னும் ரெண்டு வாரம் இடைவெளி இருக்கு. ஸோ அதுல அடுத்ததா பார்த்தீங்கன்னா பேசிக் வகுப்பு ஒன்று நமக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ பேசிக் ஸ்டாக் மார்க்கெட் அது சண்டேல வரும், ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு. ஸோ இந்த ப்ரோக்ராம் அப்படின்றதுல காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்றரை மணிக்கு முடிஞ்சிரும். எல்லாருமே சந்தைக்கு புதுசாக வரவங்க எல்லாருமே மிஸ் பண்ணாம பண்ணணும். ப்ராப்பரா இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கை சரியா பயன்படுத்துறதுக்கான ஆரம்ப பயிற்சி வகுப்பு அது. அதுக்கு அடுத்து மாஸ்டர் the stock market அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி வகுப்பும் அதற்கு அடுத்து லைன் அப்ல இருக்குது. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து எஸ்எஃப்எல் சொல்லக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங் ப்ரோக்ராமும் கோயின்சைட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இது எல்லாமே ரெண்டு வாரம் கேப்ல இந்த மூணு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் இது வந்து காலைல பத்துல இருந்து பன்னெண்டு மணிக்கு லைவ் மார்க்கெட்ல பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ப்ரோக்ராமும் எம்எஸ்எம் ப்ரோக்ராம் ஒரே நேரத்துல லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். So level two and level three, so மூணு ப்ரோக்ராம் இப்போ லைன் அப் ஆயிட்டு இருக்கிறதுன்றது ஒரு கூடுதல் தகவல்.
Okay sir. So basic and S F L, M S M எல்லாமே வரிசையா ஒவ்வொன்று வரப்போகுது.
நீங்க இப்பவே வந்து கிளாஸை புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். அண்ட் உங்களோட நாலேஜுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து எனக்கு டெக்னிக்கல் தெரியணும், இல்லை வந்து எனக்கு எஃப்என்டோ தெரியணும் அப்படின்ட்டு நிறைய இது இருக்கு, வெரைட்டிஸ். எனக்கு மார்க்கெட்ல இவ்வளவுதான் நாலேஜ் இருக்கு அப்படின்னா அந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்க கிளாஸஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் கொடுப்பாங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணா கூட டீட்டெயில்ஸ் கிடைக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.